சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பார்க்காத உனக்கு பிடித்த ஒரு நல்ல செய்தியை கேட்கப் போகிறாய். எப்படி இந்த மாற்றம் என்று நீயே யோசிப்பாய். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ காணும் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். உன் கனவுகள் அனைத்தும் நிஜங்களாக மாற்றிக்கொள். உன் கனவுகளுக்கு உயிர் கொடு. உனக்கு சொந்தமாக வீடு வாங்க விருப்பமா? அல்லது நல்ல வேலைக்கு செல்ல ஆசையா? அல்லது நல்ல வாழ்க்கை, உனக்கு பிடித்த துணையோடு வாழ வேண்டும் என்று ஆசையா? உனக்கு எந்த கனவாக இருந்தாலும் சரி, அந்த கனவை அடைய வேண்டும் என்று மனதில் உறுதியாக இரு. அதில் முழு கவனத்தையும் செலுத்து. உன் பாதையில் நிறைய முற்கள் இருந்தாலும் அதற்கெல்லாம் அஞ்சாமல் உன் கனவை நினைத்து கொண்டு எதிர்நோக்கி சென்று கொண்டிரு. இன்று உன் கனவுகள் நிறைவேறவில்லையா? அதை நினைத்து கவலைப்படாமல் அக்கனவை நிலையாவது, அதாவது நாளையாவது அடைந்தே தீர வேண்டும் என்று நீ முயற்சிகள் செய். நான் நினைத்தது வாழ்க்கையில் அடைந்தே தீர வேண்டும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் மட்டுமே நீ வெற்றி பெறுவாய். நான் உன் கைகளில் பிடித்து கொண்டு தான் உன் கூடவே வருகிறேன். நீ செல், உனக்கு நிச்சயம் நீ நினைத்தது கிடைக்கும். உன் கனவுகள் எல்லாம் நிஜமாகும். என் கரங்களையும் சேர்த்து கொண்டு இருக்கிறேன். உன் மனம் கூடிய விரைவில் குளிரும்படியான நான் செய்து தருகிறேன். உன் வாழ்க்கையில் சந்தோஷங்கள் வெகு தொலைவில் இல்லை. அதை சீக்கிரமே நீ அடைந்து விடுவாய். உன் துணையோடு சந்தோஷமாக இரு. அனைத்தும் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.